பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்து ஒன்பது ஒற்றாடல்.
பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்து ஒன்பது ஒற்றாடல்.
ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்.
ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்.
எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில்.
எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில்.
ஒற்றினான் ஒற்றிப் பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொளக் கிடந்ததில்.
ஒற்றினான் ஒற்றிப் பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொளக் கிடந்ததில்.
வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று.
வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று.
கடா உருவொடு கண்ணஞ்சாது யாண்டும் உகாமை வல்லதே ஒற்று.
கடா உருவொடு கண்ணஞ்சாது யாண்டும் உகாமை வல்லதே ஒற்று.
துறந்தார் படிவத்தர் ஆக்கி இறந்தாராய்ந்து என் செயினும் சோர் விலது ஒற்று.
துறந்தார் படிவத்தர் ஆக்கி இறந்தாராய்ந்து என் செயினும் சோர் விலது ஒற்று.
மறைந்தவை கேட்கவற்றாகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று.
மறைந்தவை கேட்கவற்றாகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று.
ஒற்றொற்றித் தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல்.
ஒற்றொற்றித் தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல்.
ஒற்றொற்று உணராமை ஆள்க உடன் மூவர் சொற்றொக்க தேறப்படும்.
ஒற்றொற்று உணராமை ஆள்க உடன் மூவர் சொற்றொக்க தேறப்படும்.
சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை.
சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை.